Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் வீட்டில் தையல் மிஷின் இருக்கலாமா, வீட்டில் தையல் எந்திரம் இருக்கலாமா, இருந்தால் வீட்டில் கஷ்டம் வரும்னு சொல்கிறாங்களே, கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைகள் வரும்னு சொல்கிறாங்களே, உண்மையா? இது சமீபமாக எனக்கு வர கேள்விகள் வாட்ஸ்அப்பில். தையல் மிஷின் அப்படிங்கிறது எவ்வளவோ குடும்பத்தில் சோறு போடக்கூடிய ஒரு கடவுள். இந்த தையல் மிஷின் அப்படிங்கிறது நாம் எப்படி மெயின்டைன் பண்ணுறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. நாம் எப்படி வந்து பராமரிக்கிறோம், நாம் எப்படி வச்சுக்கிறோம் அதை, அதில் தான் நம்ம வீட்டில் தேவையில்லாத பிரச்சனைகள் வருதா வருமா அப்படின்றத தான் நாம் யோசிக்கணும். நாம் தையல் மிஷின் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொன்னால், சதா அதில் வேலை இருக்குது அப்படின்னு சொன்னால் அது திறந்து போட்டு கிடக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கும் ஒரு ஓய்வு வேணும் இல்லையா, அந்த மிஷினுக்கும் ஒரு ஓய்வு வேணும் இல்லையா? அப்போது அந்த மிஷினை என்ன பண்ணலாம், நாம் தூங்க போகக்கூடிய அந்த நேரத்தில் அந்த மிஷினை அதுக்குன்னு ஒரு கவர் இருந்தால் அந்த கவரை மூடி வச்சிடலாம், இல்லையா அதை ஒரு பெட் க பெட்ஷீட்டால் மூடி வச்சிடலாம், இல்லை ஒரு டவல் போட்டு மூடி வச்சிடலாம், இல்லை அதுக்குன்னு ஒரு கவர் தச்சு வச்சுருக்கீங்கனால அதை போட்டு மூடி வச்சிடலாம். இது முதல் விஷயம். இன்னொன்று, அந்த மிஷினில் இருக்கக்கூடிய ஊசி அப்படின்னும் போது அது நீங்கள் எப்போவாவது தான் அந்த மிஷினை யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதில் ஊசி அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அதை ஊசியை வந்து கழட்டி வச்சுட்டு நீங்கள் எப்போ தைக்க போகிறீங்களோ அப்போ மட்டும் அந்த ஊசியை நீங்கள் அதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். கத்திரியும் அதே மாதிரி தான். நீங்கள் எப்போவோ தான் தைக்க போகிறீங்க, எப்போவோ தான் கட் பண்ண போகிறீங்க அப்படின்னும் போது அந்த கத்திரி கூட அதுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த மிஷின்லேயே ட்ரா இருக்கும் இல்லையா, அதுலேயே நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னா எந்த ஒரு டூலும் உங்களுக்கு வெளியில் தெரியாது. அந்த குத்துற மாதிரி ஊசி ஆகட்டும், வெட்டுற மாதிரி கத்திரி ஆகட்டும், இதெல்லாம் வந்து இல்லாத வீடு கிடையவே கிடையாது. எல்லா வீட்லேயும் ஊசியும் கத்தியும் அருவாமனையும் இருக்க தான் செய்யும், கத்திரியும் இருக்க தான் செய்யும். அப்போ அதெல்லாம் வந்து நாம் எப்படி மெயின்டைன் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் இருக்குது. ஆக நாம் பயன்படுத்தாத நேரத்தில் அந்த ஊசி ஆகட்டும், கத்திரி ஆகட்டும், கத்தி ஆகட்டும், இது எல்லாமே அதுக்கான இடத்துல அந்த ட்ராவில் போட்டு மூடி வச்சுக்கலாம். அந்த மிஷினுமே கூட வாரத்துக்கு ஒரு முறை ஆயில் போட்டு அதை நல்லா தொடச்சி சுத்தப்படுத்தி இந்த சின்ன சின்ன நூல் அது இதெல்லாம் இருக்குன்னா அதெல்லாம் வந்து நீட்டாக கிளியர் பண்ணி நம்ம மிஷினை வந்து மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு மிஷின் வந்து எனக்கு தெரிஞ்சு என் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டோடைய அம்மா அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு பல வருஷமாக ஒரே மிஷின் தான் அவங்க வந்து யூஸ் பண்ணாங்க. எனக்கு யூனிஃபார்ம் சட்டை தைக்கிறது, எனக்கு யூனிஃபார்ம் பாவாடை தைக்கிறது எல்லாமே அந்த அக்கா தான் தைச்சி தருவாங்க. அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு மிஷின்லாம் மாற்றினதே கிடையாது. சர்வீஸ் பண்ணுவாங்க, அப்பப்போ சர்வீஸ் பண்ணுவாங்க. அதுக்கும் செலவு பண்ணுறதுக்கு அவங்களுக்கு சூழல் இல்லை, பண வசதி இல்லைன்னும் போது அதையுமே அவங்களே கற்றுக்கிட்டாங்க. கற்றுக்கிட்டு அவங்களே வந்து சர்வீஸ் பண்ணிப்பாங்க, இல்லையா அந்த அண்ணன் சர்வீஸ் பண்ணி கொடுப்பாரு. இப்படி அந்த மிஷின் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு அவங்க வீட்டில் ஒரு நாற்பது வருஷமாக அந்த மிஷின் அப்படின்றது இருக்குது, இன்னமும் இருக்குது.
அவ்வளோ ஏங்க, நம்ம வீட்டில் நான் திருமணத்துக்கு முன்னாடி தையல் அப்படின்றத கற்றுக்கிட்டேன். எங்கள் அம்மா வந்து ஒரு பெண் பிள்ளைன்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து ஏதாவது ஒரு கைத்தொழில் வேணும். அப்போல்லாம் என்னங்க, அந்த டைப்ரைட்டிங் போவோம், வீட்டில் தையல் மிஷின் இருக்கும், தையல் மிஷினை ஏதாவது தைப்போம். டைப்ரைட்டிங்னா ஏதாவது ஒரு வேலை கிடைக்கும் அப்படின்றது தானே. அதில் வந்து நான் வந்து இங்கிலீஷு தமிழ் ரெண்டுமே டைப்ரைட்டிங் அடிப்பேன், ரெண்டுமே ஃபஸ்ட் கிளாஸில் பாஸும் பண்ணேன். அதே மாதிரி தையல் மிஷின் அப்படின்னும் போது தையலுக்கு நான் முறையாக கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறமா அதை வெளியிலையும் தச்சு கொடுத்தேன். என்னுடைய கல்யாணத்துக்கு நானே ப்ளவுஸும் தச்சுக்கிட்டேன். இப்போ தான் கொஞ்ச நாளாக தைக்கிறது, கொஞ்ச நாளாக இல்லை, ஒரு அஞ்சு பத்து வருஷமாக தைக்கிறது இல்லை. என்னுடைய கல்யாணத்துக்குலாம் நானே ப்ளவுஸ் தைச்சிக்கிட்டேன். அந்த மாதிரி எனக்கு வந்து மிஷின் அப்படிங்கிறது எங்கள் அம்மா வந்து செகண்ட் ஹேண்ட் மிஷின் தான் வாங்கி கொடுத்தாங்க. அப்போ எங்களுக்கு வசதி கிடையாது. என்னுடைய பள்ளியில் ஒரு டீச்சர் வந்து வீடு காலி பண்ணி போகும்போது அந்த மிஷின் இருக்குது, யாராவது வாங்கிக்க ஆள் இருந்தாங்கன்னா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ எங்கள் அம்மா கிட்ட நான் போய் சொல்லும்போது அந்த மிஷினை நாமளே வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு எவ்வளோக்கு தெரியுமா வாங்கினது? ஐநூறுரூபா. அந்த மிஷின் அப்படியே இருந்தது, அதுக்கு வேலை வரல தைக்கிறதுக்கெல்லாம். அதுக்கப்புறமா நான் பள்ளி இதெல்லாம் முடித்து அதுக்கப்புறமா கொஞ்சம் வீட்டில் ஓய்வாக இருக்கும்போது எங்கள் அம்மா என்ன சும்மாவே இருந்தால் எப்படி, ஏதாவது ஒன்று கற்றுக்கணும்ல, பொட்டை பிள்ளைங்க சும்மா இருக்கக்கூடாது, ஏதாவது ஒன்று கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க, தையல் வகுப்புக்கு அனுப்புனாங்க. அப்படியே கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த மிஷின் அப்படின்றது ரெகுலராக யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். இப்படி தைக்கும் போதே கூட எங்கள் அம்மா வந்து தைக்கிற வரைக்கும் அமைதியாக இருப்பாங்க. தைச்சி முடிச்சிட்ட உடனே அந்த நூலெல்லாம் க்ளீன் பண்ண, எல்லாத்தையும் எடு, அந்த ஊசியெல்லாம் கழட்டி வை அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ப்ராப்பராக சுத்தப்படுத்தி அதை கவர் போட்டு மூடி அதை செட்டில் பண்ணால் தான் எங்கள் அம்மா வந்து அமைதியாக இருப்பாங்க. அப்படி நம்ம மிஷினை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்றதும் இருக்குது. என்னென்னா, ஒரு வேளை அந்த மிஷின் வந்து ஏதாவது கெட்டு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அதை திறந்து போட்டுடுறோம். அதான் வீட்டில் பிரச்சனை வரும்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கு சொல்ல வரேன் என்னென்னா, அந்த மிஷினை வந்து நம்ம தைக்கிற வரைக்கும் தைப்போம். அதுக்கப்புறமா அதுக்கு வேலை முடிஞ்சிச்சுன்னா அதை அப்படியே விட்டுருவோம். நாளைக்கு தைக்கலாம்னு நினைப்போம், நாளைக்கு வேலை இருக்கும், இப்படியே ஒரு வாரம் பத்து நாள் அப்படியே விட்டுருவோம். அந்த மிஷின் நம்ம கவனிக்கவே மாட்டோம். அப்போது அந்த மிஷின் கவனிக்காத போது அதை திறந்தே இருக்கும்போது காற்றுல டஸ்ட்டு, இன்னும் நம்ம தலை வர தலைமுடியிலேருந்து எல்லாம் அதில் மாட்டோம். அதுக்கப்புறமா அது வந்து ரிப்பேர் ஆகும். அப்போ ரிப்பேர் அப்படின்னும் போது நம்ம வீட்டில் சொல்லுவோம், ஏங்க மிஷின் ரிப்பேர் ஆகிடுச்சிங்க, அதை சரி பண்ணணும் அப்படின்னா, ஆமாம் நீ தைச்சா தானே, அதை அப்படியே திறந்து திறந்து போட்டால் அப்படியே இருந்தால் பின்ன எப்படி, மிஷின் வாங்குறது பெருசு இல்லை, அதை மெயின்டைன் பண்ணணும்ல, நீ பாட்டுக்கும் வருஷத்தில் நாலு நாள் தைக்கிறதுக்கு ஒரு மிஷின் வாங்கி போட்டு வச்சுருக்கேன். இப்படி சண்டைகள் உருவாகும், இப்படி தான் உருவாகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் நமக்கு வீட்டில் மிஷின் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது ஒரு பெரிய வரம் நமக்கு. எதை நினச்சும் நம்ம பயப்படவே தேவையில்லை. மிஷின் அப்படின்றது நமக்கு சோறு போடக்கூடிய கடவுள். இன்னமும் நான் கல்யாணத்துக்கு, அதாவது நான் வாங்கின மிஷின் ஐநூறுரூவா கொடுத்து நான் வாங்கின மிஷின் இன்னமும் நம்ம வீட்டில் இருக்குது வீட்டில் இருக்குது. அதை நான் பயன்படுத்தலை அப்படின்றதுனால அதை அழகாக கவர் பண்ணி அதை வந்து அப்படியே பத்திரமா வச்சுருக்கேன். ஆனால் அது ரிப்பேரு, அதை சர்வீஸ் பண்ணணும். ஆனால் சர்வீஸ் பண்ணால் அதை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் இல்லையா? அதனால என் கணவர் என்ன சொல்லிட்டாரு, அதை சர்வீஸ் பண்ணி நீ அதில் உட்காந்து நான் ஏதாவது தைக்கணும்னு சொல்லிட்டு நீ அதை தைச்சிக்கிட்டு இருப்ப, அப்புறம் முதுகு வலிக்குது கால் வலிக்குதுன்னு வே வேண்டாம், அது அப்படியே இருக்கட்டும், அதுக்குன்னு ஒரு நேரம் அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பக்குவமாக அப்படியே சேஃபாக அப்படியே வச்சுருக்கோம். அதை வந்து வெளியில் தெரியாமல், அந்த இரும்புகள்லாம் வெளியில் தெரியாமல் அதை வந்து பக்குவமாக பத்திரமா வச்சுருக்கோம். ஆக மிஷின் அப்படிங்கிறது வீட்டில் அவசியம் இருக்க வேண்டிய ஒரு பொருள். நம்ம வீட்டில் எப்படி வீடுன்னு இருந்தால் ஒரு அடுப்படின்னு இருக்கோ, ஒரு பூஜை ரூம்னு இருக்கோ, இல்லை பூஜை அலமாரின்னு இருக்கோ, அது மாதிரி வீடுன்னு இருந்தால் கண்டிப்பாக மிஷின் அப்படின்றது இருக்கணும். அது பெண்கள் தான் தைக்கிறாங்க அப்படின்னு கிடையாது. ஆண்களாக இருந்தாலும் அந்த மிஷின் அப்படின்றது அவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் தான். பெண்களாக இருந்தாலும் அது வரப்பிரசாதம் தான். அதை கற்றுக்கும் போது அது நமக்கு எந்த அளவுக்கு உழைச்சி கொட்டுது அப்படிங்கிறது அதை வந்து அனுபவிச்சா மட்டும்தான் தெரியும். அதில் வந்து நாம் பயன் அடையும் போது தான் அதனுடைய அற்புதம் நமக்கு புரியும். அதனால் தையல் மிஷின் அப்படிங்கிறத நாம் எப்படி வச்சுக்கிறோம் அப்படின்றது தான் இருக்குது. அதனால தையல் மிஷின் அவசியம் வீட்டில் இருக்கலாம், தப்பே கிடையாது. இந்த தையல் எந்திரம் அப்படின்றது வீட்டில் இருந்துச்சுன்னா எவ்வளவு சின்ன சின்ன செலவுகளையெல்லாம் நம்ம கட்டுப்படுத்தலாம் தெரியுங்களா? ஒரு தலகாணி உறை தைக்கிறதுலேருந்து, ஒரு உள்பாவோட மேல் தையல் போடுறதுலேருந்து, ஒரு சாரீ ஃபால்ஸ் அடிக்கிறதுலேருந்து, ஓரம் அடிக்கிறதுலேருந்து, ஒரு சுடிதாரோ ஏதோ ஒரு ட்ரெஸ் வாங்குறோன்னா அது மேல் தையல் போடுறதுலேருந்து, இல்லை ஏதோ ஒன்று நமக்கு சுவாமிக்கு பாவாடை தைக்கிறதுலேருந்து எல்லாத்துக்குமேங்க நம்ம எவ்வளவோ நம்ம வந்து வீண் பண்ணுறோம். நம்மளுக்கு தைக்கிறதுக்கு முடியாமல் இந்த சாரீ ஓரம் அடிக்காமல் அப்படியே இருக்குன்னு சொல்லிட்டு பல மாதங்களாக அந்த சாரீ அப்படியே வீட்லேயே இருக்கும். இல்லைன்னா ஏதாவது ஒரு நைட்டி இல்லை ஏதாவது ஒரு சுடிதார் சின்னதாக கிழிஞ்சிருக்கும், அதை டெய்லர் கையில் கொண்டு போய் கொடுக்கணும், தைக்கிறதுக்கு கொடுக்கணும். அது தர்ம துண்டு தானே தைக்கணும், வச்சுட்டு போங்க அப்படின்வாங்க. இதெல்லாம் எவ்வளவு சங்கடங்கள்லாம் இருக்குது தெரியுங்களா? இதுவே நம்ம வீட்டில் ஒரு மிஷின் இருந்தது அப்படின்னு சொன்னால் அதை நாமளே வந்து தைச்சிக்கலாம். இதுக்கெல்லாம் வந்து பயிற்சி இருக்கணும் அப்படின்னு கிடையாது. நாம் சும்மா ஃப்ரீ டைமில் அதை மிஷினை ஹேண்டில் பண்ண தெரிஞ்சாலே இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நாம் சரி பண்ணிக்கலாம். எவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க. இந்த தையல் எந்திரம் நம்ம வீட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து நேரம் போகிறதே தெரியாது. அதில் உட்காந்து நாம் புதுசாக ஏதாவது தைக்கணும் அப்படின்னா நேரம் போகிறதே தெரியாது. நம்மளுடைய சின்ன சின்ன விஷயங்களையே நாம் திருப்தியாக தைச்சிக்கலாம். இப்போ சாரீ ஓரம் அடிக்கணும் அப்படின்னு சொன்னாலும் சரி, டைம் ஒதுக்கி போயிட்டு வரணும். சுடிதார் ஏதாவது மேல் தையல் போடணுன்னாலும் சரி, நேரம் ஒதுக்கி போயிட்டு வரணும். ஆனால் அந்த போயிட்டு வர்றது தான் வந்து பெரிய பிரச்சனையே. இதுவே நம்ம வீட்டில் இருந்ததுன்னா இதெல்லாமே நாமளே திருப்தியாக பண்ணிக்கலாம் இல்லையா?
அதனால் தையல் எந்திரம் அப்படின்றது ஒவ்வொரு வீட்லேயும் இருக்க வேண்டிய அத்தியாவசியமான ஒரு பொருள் தான். அது வந்து தேவையில்லாததுன்னு கிடையாது. எத்தனையோ கால காலமாக இந்த தையல் எந்திரம் அப்படின்றது சோறு போடக்கூடிய கடவுளாக இருக்குது பல குடும்பங்களில். தையல் எந்திரம் அப்படிங்கிறது வீட்டில் கண்டிப்பாக இருக்கலாம். சரிங்களா? இந்த சந்தேகம் நிறைய பேருக்கு இருந்திருக்கும், இருக்கலாமா வேணாவா, வாங்கலாமா வேணாவா? கண்டிப்பாக வாங்கிடுங்க. நமக்கு பிற்காலத்தில் நம்ம குழந்தைகள் கூட நமக்கு சோறு போடுவாங்களா மாட்டாங்களா நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம வச்சுருக்க மிஷின் நமக்கு கண்டிப்பாக சோறு போடும். சரிங்களா? இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் வேறு ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.